அனைவருக்கும் வணக்கம். நான் வேறொரு ஃபங்க்ஷனில் இருந்தேன், அதனால் கொஞ்சம் லேட்டாக வந்து ஜாயின் பண்ணேன். இருந்தாலும் இந்த டைட்டில் என்னை இங்கே வர வச்சிருச்சு. ஏதோ விஷயம் இருக்கும் போல் இருக்கியா, மிஸ் பண்ணிடக்கூடாது இது அப்படின்னு. உண்மையிலுமே ஒரு தைரியமான டைட்டிலை வச்ச நதிக்கு என்னுடைய முதற்கண் வாழ்த்துகள். பெரிய ஆளாக இருப்பா போல் இருக்கு. நான் இப்போ தான் அங்கே அந்த மீட்டிங்கில் பேசிட்டு வந்தேன். தயவு பண்ணி இப்போ நிறைய பேர் டைட்டில் வைக்கிறாங்க. இப்போ டைட்டில் என்ன டைட்டில் வைக்கிறதுன்னு யோசனை பண்ணிவிட்டு அவன் மோட்டார் சைக்கிளும் கார்லேயும் சுற்றிட்டு இருக்கானுங்க போல் இருக்கு. யூடர்ன் டைட்டில் வச்சிடறான், ஜங்ஷன் ஜங்ஷன் டைட்டில் வைக்கிறான், ரவுண்டானா, சிக்னல், பார்க்கிங். நல்ல யோசனை. எவ்வளோ அழகான டைட்டில்கள் நம்ம வச்சு, நம்ம டைட்டில் வைக்கிறதுக்கே ஒரு வாரம் 10 நாள் ரூம் போட்டு டிஸ்கஸ் பண்ணுவோம். நல்ல டைட்டில் கொடுக்குற உதவியாளருக்கு வந்து ஒரு 10,000 ரூபா 5,000 ரூபான்னு சன்மானம் கொடுப்போம். அதனால் சூப்பரான டைட்டில் வச்ச உனக்கு என்ன கொடுக்குறதுன்னு தெரில. என்ன கொடுக்கலாம்? அவன் இதுக்கு அந்த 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 இது கொடுத்தோன்னே டென்ஷன் ஆகிட்டேன் நான். ஒரு நீளமாக நான் உன்னையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன், இதுக்கு நீ வந்து ஆண் உரை என் டைட்டில் வச்சுருந்துருக்கலாம் இல்லையா? அது கூட அழகான டைட்டில் தான். இல்லை, இது எல்லாத்துக்குமே தெரியும். இது இங்கிலீஷில் இருந்தாலும் சரி, இது எல்லாரும் தெரிஞ்சு வச்சுக்கிறாங்க. அது வேறு விஷயம், காமன் டைட்டில் தான். பட் நான் திங்க் பண்ணேன், சரி இது ஒரு விஷயமா இருக்குன்னு. இவன் அசிஸ்டன்ட் டைரக்டராகவோ அசிஸ்டன்ட் எடிட்டராக இருக்கும்போது என்னென்னலாம் மைண்டில் தோணுச்சோ, சினிமான்னா அப்படி இருக்கலாம் இப்படி இருக்கலாம், நல்லா உசுப்பேத்தி விட்டு ஓ ஜாலியாக இருக்கலாம், மேட்ரு அப்படி ஒரு ஃபிகர் கரெக்ட் பண்ணிக்கலாம், அப்படி இப்படி ஏதோ யோசனை பண்ணிட்டு வந்திருப்பான் போல் இருக்கு. அதையெல்லாம் வச்சு ஒரு படம் எடுத்திருக்கான். எடிட்டராக இருக்கும்போதே இப்படின்னா உண்மையில் அசிஸ்டன்ட் டைரக்டராக நம்ம பேரரசுக்கிட்ட ஒர்க் பண்ணியிருந்தா என்ன ஆயிருக்கும் அவனோட கதி. நாங்கெல்லாம் அந்த காலத்தில் அசிஸ்டன்ட் டைரக்டர் ரெண்டு ஒரு படத்தில் ஒர்க் பண்ணிடுவோம். முதல்ல ஜெமினி ஃபிலிம் சர்க்கியூட்டில் நான் வேலை பார்த்தப்போ, அப்போ நம்ம அந்த அசிஸ்டண்ட்டுன்னெலாம் போட்டுக்கிறதா, நம்ம தான் ஃபில்ம் இன்ஸ்டியூட்லேருந்து வந்திருக்குமே அப்படின்ற ஒரு பெரிய ஒரு ஈகோ வேறு. அவர் எம்டி கூப்பிட்டு கேட்குறாரு, இந்த படத்துக்கு நீங்கள் எல்லாம் அசிஸ்டண்ட் அசோசியேட்டாக இருக்கும். சார் நான் ஃபில்ம் இன்ஸ்டியூட்டில் படிச்சுட்டு வந்தோம். சரி ஏதோ ஒன்று பண்ணுங்க, ப்ரொடக்ஷன் எக்ஸிக்யூட்டிவாக போட்டிருக்கேன். ஓகே அப்படின்னு. கடைசியில் பார்த்தா அது ப்ரொடக்ஷன் மேனேஜர் வேலை. தெரிய தரமாக ஜாயின் பண்ணிட்டேன். சரி பரவாயில்ல. ஆனால் அசிஸ்டன்ட் டைரக்டர் வேலை தான் பார்த்தேன். அதில் இருந்த கல்லூரி சீக்வன்ஸ் எல்லாம் நான் கொஞ்சம் துரு துருன்னு அப்படி இப்படி கொஞ்சம் ஸ்டைலாக பேசிக்கிட்டு கவிதைகள் எல்லாம் படிச்சுக்கிட்டு இருப்பேன். ஒரு நேதாஜி டைரக்டர் அவர் என்ன பண்ணார், உதயகுமார் நீங்கள் என்ன பண்ணுங்கள், கல்லூரி சீன்ஸ்க்கு நல்ல இளம் பெண்கள் ஒரு 25 பேரை செலக்ட் பண்ணுங்க. பயங்கர ஹாப்பி ஆகிட்டேன். ஒரு வாரம் தூங்கவே இல்லை நான். அசிஸ்டன்ட் டைரக்டர்னால் இப்படி ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டராக வேலை இருக்கணும். அடுத்த நாள் மாற்றிட்டார். இல்லை இல்லை அது உங்களுக்கு செட் ஆகாது, நீங்கள் எப்போ பார்த்தாலும் பொம்பளை கூடவே பொண்ணு கூடவே பேசிகிட்டு இருக்கிறீங்க. அவங்க வந்து தான் எனக்கு சார் வணக்கம் சார், சார் நான் நல்லா நடிப்பேன் சார் அப்படின்னு. ஸோ பெண்கள் எல்லாமே நம்ம கூட வந்து ஜாலியாக இருப்பாங்க. அப்போ கூட நான் உன்ன மாதிரி தான் கொஞ்சம் யோசனை பண்ணேன். டக்குன்னு கட் பண்ணி விட்டார் அந்த டைரக்டர். இல்லை உதாரணத்துக்கு சொல்கிறேன், இதில் பல விஷயங்கள், சந்தோஷமான விஷயங்கள். அந்த வயசு இல்லையா, நம்ம வர்ற, அதாவது ஒரு தொழிலை வந்து நம்ம வந்து கற்றுக்க வர்ற வயசு இருக்குது பாருங்கள், அது வந்து ஒரு மாதிரியான ஒரு வாலிப வயசு, அப்படி இப்படி அளப்பாயிர வயசு. அந்த எண்ணங்களில் அந்த காண்டத்துக்கும் இதுக்கும் நடுவில் மாட்டிக்கிட்டு அந்த அளப்பாயிர வயசு. ஆனால் யதார்த்த வாழ்க்கை அப்படியே இந்த 2-3 பொண்ணுங்க ரொம்ப அழகாக நடிச்சிருந்தாங்க. சூப்பராக இந்த கேரக்டரை தாடிக்காரங்க அவர் ஹீரோ. நீ அதுக்கு வந்து இவர் ஒரு மேட்டரையே யோசனை பண்ணிட்டு இவங்க எல்லாம் உசு பேத்தி விட்ட கடைசியில் போய் பார்த்தா பொசுக்குன்னு ஏய் இதை கட் பண்ணி இது மேக்கப் போடுறது கடான்னு முடிச்சான் பாருங்க. Hats off, hats off. என்னடா படம் போய் பார்க்கல, கடைசியில் வந்துட்டு இந்த படத்தை பற்றி நான் ஏற்கனவே பார்த்துட்டேன். இந்த படத்தை முதல்லயே இவங்க டைட்டில் சொன்னப்போ உடனே உட்காந்துட்டேன் காட்டுறான்னு. ஸோ அந்த மாதிரி கண்டிப்பாக டைட்டில் பார்த்தோன்னே எல்லாரும் படம் பார்ப்பாங்க. இவங்க எழுதினாலும் சரி எழுதலைனாலும் சரி இவனுங்களை பற்றி கவலைப்படாதீங்க. ஓகே தலைவரே கரெக்டா அப்படின்னு ஒரு படத்தை குறும்படத்தை பார்த்தோம் அப்படின்னு நீ என்ன வேணாலும் எழுதிக்கோ, அப்படியே நம்மளும் பார்ப்போம்னு எல்லாம் அவன் ஸ்க்ரால் பண்ண ஆரம்பிச்சிருவான்.
ஸோ ஒரு மிகப்பெரிய வெற்றி படத்தின் டைட்டில் நீ வச்சிருக்கிற. இதே மாதிரி ஒரு டைட்டில் ஒரு முழு படத்துக்கும் வச்சு ஒரு அடுத்தது ஒரு பெரிய படத்தை, அது யார் நடிக்க வருவாங்கன்னு தெரியாது. நீ சொன்னால் அவர் பேரரசு சார் வருவார் நடிக்கிறதுக்கு, அவருக்கு வில்லனா வேணா நான் வர்றேன். ஒரு நல்லவனை வில்லனாக்கிறதே இந்த சமுதாயத்தில் ஒரு வேலையாக போச்சுனே. சும்மா சுற்றிட்டு இருந்தவனை இந்த படத்தில் கருடன் படத்தில் நான் கூப்பிட்டு, அண்ணன் நீங்கள் அப்படியே வந்து அப்படியே பேசிட்டு அப்படியே போயிடுங்கண்ணே. ஒரு பக்கம் இங்கே நம்ம சங்கத்து எலெக்ஷனு, இவர்கிட்ட சொன்னால் எங்கள் ஓட்டெல்லாம் கேட்கணுங்க, இதெல்லாம் பிளான் பண்ணணும் அப்படி இப்படின்னு திட்டுவார். யார் நம்ம செயலாளர். அவர் செயலாளர் கேண்டிடேட்டுக்கு ஃபஸ்ட் நிற்கிறார், நான் தலைவர் கேண்டிடேட்டுக்கு ஃபஸ்ட் நிற்கிறேன். திடீர்னு தேர்தலுக்கு ஒரு 10 நாளைக்கு 5 நாளைக்கு முன்னாடி இதெல்லாம் முடிவெடுத்து போயிட்டு இருக்கும்போது நடிக்க கூப்பிட்டாங்க. அங்கே வேட்டி கட்டினா உடனே பேரரசு ஃபோன், சார் இந்த கேரக்டர் இதுக்கு யாரை சார் போடலாம்ப்பா, கொஞ்சம் இருப்பா நான் நடிச்சிட்டு வந்துடுறேன். இப்படி ஒரு சிக்கல்லையே நடித்த படம். துரை செந்தில பார்த்தது அப்படியே, தம்பி நான் என்ன பண்ணுவேன் அண்ணே, என்ன வேணாலும் பண்ணுங்கண்ணே. அவர் இப்போ இதில் என்னையா பண்ணுறது, நான் என்ன நீங்கள் இயல்பாக வாங்கினேன், அப்படியே நீங்கள் என்ன பேசணும், எல்லாம் மதுரை பாஷையில் பேசுகிறாங்க. டேய் நம்ம கொஞ்சம் கோயம்புத்தூர் பாஷையில் பேசிக்கிறேன்ட்டு தான் சும்மா அப்படியே கொஞ்சம் மாற்றி பேசணும். அதை மிகப்பெரிய வெற்றி படமாக்கிய உங்களுக்கு எனது மனமார்ந்த நன்றி. அதில் என்னை பற்றி ஒரு 2 வரி எழுதின எனது நண்பர்கள், எனது உள்ளம் கவர்ந்த கல்வர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. இல்லை இல்லை, அது என்னமோ என்ன பண்ணி விட்டீங்க தெரியும். அவன் மிட் நைட்லாம் ஃபோன் பண்ணுறான், சார் நான் யூஎஸில் படம் பார்த்துட்ருக்கேன். அவங்க நைட்டில், நம்ம நைட்டு அவனுக்கு டே டைமாக இருக்குது. அவன் மலேசியாவிலேருந்து ஒரு 11 மணிக்கு நைட்டு 2 மணிக்கு படம் பார்த்துட்டு ஃபோன், துபாயிலேருந்து ஃபோன் பண்ணுறாங்க. அடா இந்த அளவுக்கு ஒரு ரீச் இருக்கா, இதை தப்பு பண்ணிட்டோமே, பேசாமல் டைரெக்ஷனுக்கு வராமல் நடிக்க வந்திருக்கலாமே, அப்போவே 4 பேர் சொன்னாங்களே கேட்காம விட்டோம். ஆக நீ அடுத்த படத்தில் இதே மாதிரி டைட்டில் வைக்கணும். இந்த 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 இலக்கண வரம்புக்கு உட்பட்டு, அது உட்பட்டு
கதையின் கரு தான் டைட்டில். எப்பயுமே ஒரு கதையின் கரு தான் டைட்டில் வைப்போம்.
இல்லை இல்லை, நான் சொல்கிறது என்ன கருவோ எடுத்துக்கோ, என்ன கதையோ எடுத்துக்கோ, அதை பற்றி எனக்கு இல்லை. இப்படி ஒரு டைட்டில் ஒரு அட்ராக்டிவாக பாருங்கள். இன்றைக்கி இப்போ வரல யாரோ ஒருத்தர் எந்திரிச்சு போயிருக்காங்களா ஐயா. இந்த டைட்டிலுக்கு எவ்வளோ ஒரு அட்ராக்ஷன் இருக்குது பார்த்தியா.
அந்த காலத்தில் பலூனை வெட்டி ஓட்டிக்குவாங்க. சிவாஜி அப்பா கூட நான் ட்ராவல் பண்ணும்போது ஒரு தடவை சொன்னார், டேய் இவன் என்னடா மேக்கப்பு ஒரே படத்தில் ஒரே ஷாட்டு, இவன் ஷாட்டை கட் பண்ணி எந்த படத்தில் போட்டாலும் அந்த படத்தில் அது ஒட்டிக்கும். அந்த க்ளோஸ்அப் முகத்தில் எந்த விதமான மாற்றமும் இல்லாமல் அதே மீசை, அதே ஹேர் ஸ்டைலு, அதே இது இப்படித்தான் நடிக்கிறானுங்க பசங்க. என் படத்தை பார்த்து ஒரு படத்தில் நடந்த நடையை இன்னொரு படத்தில் நடக்க மாட்டேன். ஒரு படத்தில் வச்ச மீசை இன்னொரு படத்தில் வைக்க மாட்டேன். இன்னொரு படத்தில் ஒரு படத்தில் வச்ச ஹேர் ஸ்டைல் இன்னொரு படத்தில் வைக்க மாட்டேன். அதுதான் சிவாஜி. அப்பேற்பட்ட சிவாஜி சொன்னார், அவங்க எப்படி கஷ்டப்பட்டிருக்காங்கன்றது சொல்கிறேன். ஏன்னா நீ எடுத்திருக்கிற விஷயம் மேக்கப்பு. மேக்கப்பு தான் அங்கே வந்து எல்லாமே வந்து ஒரு ஒரு கிளைமேக்ஸில் வந்து நிற்கிது. அந்த மேக்கப்புக்கு யூஸ் பண்ணுற ஒரு விஷயத்தை தான் நீ வந்து அட்ராக்டிவாக யூஸ் பண்ணியிருக்க. ஆனால் அதே மேக்கப்பை அதை யூஸ் பண்ணி பண்ணுற மேக்கப்பை அது இல்லாத காலத்தில், அந்த காலத்தில் காண்டம்ன்றதே வரல. திருவருட்செல்வர்னு ஒரு படம், சிவாஜி சாருக்கு இங்கே ஒரே சுருக்க சுருக்கம், 3 சுருக்கம் இருக்கும் பார்த்தீங்களா? இப்படி இப்படிங்கும்போது அப்படியே எல்லாம் தொங்கும். அது எப்படிப்பா போட்டீங்க அப்படின்னா, அதை கேள்றா மகனே என்னாரு. முட்டை இருக்குல்ல, முட்டையினுடைய ஒயிட் எக்கை தனியாக எடுத்து ஒரு கிண்ணத்தில் போட்டுக்குவாங்களா. வாழைப்பழம் இருக்கு இல்லையா, அந்த மலை வாழைப்பழம், மலை வாழைப்பழத்தை உரித்து அந்த தோல் இருக்கு இல்லையா, இந்த தோலுக்கும் அந்த மலை வாழைப்பழத்துக்கு நடுவில் ஒரு இது இருக்கும் இல்லையா, இந்த உரிச்சு அது வந்து கொஞ்சம் அப்படியே அது வந்து நாராக இருக்கும். அதையும் போட்டு நல்லா குழப்பிக்குவாங்க. அப்புறம் இவங்க ஸ்கின் டோனுக்கு தகுந்த மாதிரி அந்த பவுடரை மிக்ஸ் பண்ணி அதை நல்லா குழப்பிட்டு அதை எடுத்து அப்படி அப்படியே கட்டி கட்டியாக கட்டி கட்டியாக எந்தெந்த இடத்துல எல்லாம் வேணுமோ எல்லாம் வச்சுக்கிட்டு சீனில் நடிக்கணும். அப்படியே மேக்கப் போட்டுருணும். அப்படியே பக்காவாக அந்த வயசான இடத்துல எல்லாம் அந்தந்த இதை கரெக்டாக வச்சு அப்படி பண்ணி ஒரு மணி நேரம் 1.5 மணி நேரத்துக்கு பின்னாடி அவரால் தாங்க முடியாத நாருமா நம்ம முட்டை பக்கத்தில் இருக்கிறவனுக்கு நாத்தம் வரும், எனக்கே கேவலமாக இருக்கும்டா. திருப்பியும் போய் ஒரு 2 மணி நேரம் கழிச்சு திருப்பியும் அதே மாதிரி மேக்கப் போடணும். அப்போ என்ன ஒரு பர்ஃபெக்ஷன் அதில் இருக்கும், எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்க. ஸோ இப்போ நாம் நம்ம சிரிக்கிற மாதிரி ஈஸியான விஷயமெல்லாம் அழகாக சொன்னார் நம்ம PRO sir. சினிமாவுக்கு பின்னாடி நம்ம படுற கஷ்டங்கள் பெரும்பாலானவர்களுக்கு தெரிவதே இல்லை. டேய் அவன் கிடக்கான போன படம் சரியில்லடா அவனது, இந்த படத்தை ஏன்டா இப்படியெல்லாம் பேசுவாங்க. அவன் இவன் ஒருமையில் சினிமாக்காரனை பேசுவாங்க.
ஆண்டவன் பரவாயில்ல, கண்ணில் தெரியுறது இல்லை, நம்ம என்ன வேணாலும் பேசிக்கல, நம்ம பக்கத்தில் வச்சுட்டே பேசுகிறாங்களே, அதான் நான் டென்ஷனாக இருக்கேன். அதனால் ஒவ்வொரு தொழிலுக்கும் அதுக்கு உண்டான கஷ்டங்கள், அதுக்கு உண்டான விஷயங்கள் நிறையா இருக்குது. ஒரு குறும்படத்தில் தம்பி சொன்ன யாரோ சொன்னாங்களே, ஒரு நம்ம நடன இயக்குனர் சொன்னார், ஒரு குறும்படத்தில் ஒரு விஷயத்தை எவ்வளவு அழகாக கம்யூனிகேட் பண்ண முடியும், மற்ற உணர்வுகள் எல்லாத்தையும் வேறு வேறு மாதிரி வழி நடத்தி போய், ஆனால் உண்மை என்ன அப்படிங்கிறது கொண்டாந்து ஒரு கிளைமேக்ஸை வச்சோம் பாருங்கள். அதுக்காகத்தான் நான் வந்து பாராட்டுறேன் இந்த படம். இந்த படத்தில் நடித்த நடிகர்கள், நடிகைகள், வாழ்த்த வந்திருக்கும் எனது அன்பிற்குரிய தம்பிகள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த வாழ்த்துக்கள். அது மட்டும் இல்லை, இதில் குறிப்பாக நம்ம சொல்லணுன்னா, எங்கள் சினிமா, எங்களை வாழ வைக்க வந்த சினிமா அது தங்க சினிமா. என்ன பாட்டு எழுதிருக்கியா, எனக்கு பொறாமையாக இருக்குது. அவர் சொன்னார், கவிஞர்களில் நிறைய பேரை பார்த்துருக்கேன், ஆனால் இவர் ஒரு அரை மணி நேரத்தில் பாட்டு எழுதுகிற ஒரு கவிஞர்னு அது இவர் தான். டக்கு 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 டக்குன்னு எழுதி விட்டுருவார். அதை தம்பி எழுதின எல்லா பாட்டுகளுமே இந்த விஜய்க்கு, குறிப்பாக விஜய்க்கு, அதை விஜய்க்குன்னா அவருக்கு வந்து உளும்போல் இருக்குது. பட்ட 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 பட்டன்னு பட்டாசு வெடிக்கிற மாதிரி திருப்பாச்சியும் சிவகாசிலையும் அவர் எழுதின பாட்டுகள்லாம் இன்னைக்கு வரையிலும் அந்த ரெண்டு படத்தையும் இப்போ திருப்பி ரீ ரிலீஸ் பண்ணாங்கன்னு வை அண்ணே, அப்புறம் உங்கள் டேட்டுக்கு நாங்கள் அலையணும்னே, அந்த மாதிரி ஒரு நிலைமை வர வேண்டும். பேரரசு இந்த மாதிரி ஒரு நல்ல தம்பியை உருவாக்குறதுக்கு அவர் கூட அவருக்கு நீங்கள் உறுதுணையாக இருந்ததுக்கு, ஒரு இயக்குனராக இருந்து அவரை வழிகாட்டியதுக்கு அவர் ரொம்ப நேசிக்கிறார் இவர். ஸோ உண்மையான மனசுக்குள்ள உண்மையான ஒரு பக்தி என்ன, இது அப்படித்தான் இருக்கணும். ஒரு நமக்கு சீனியருக்கு நம்ம ஒரு மரியாதை கொடுக்கணும். எனக்கும் தான் 4 சீனியர் ஜூனியர் இருந்தானுங்க. என்னை 7:30 மணிக்கே கொண்டு போய் படுக்க வச்சுருவானுங்க. ஏண்டாண்ணா, இல்லை சார் நீங்கள் போய் தூங்குங்க சார், ரெஸ்ட் எடுங்க சார், மீதியெல்லாம் நாங்கள் பார்த்துக்குறோன்றோன்னு. இல்லை பார்த்துக்குவாங்க. ஆனால் அவங்க மட்டும் 2 மணிக்கு தான் தூங்குவானுங்க. என்ன பண்ணுறாங்கன்னு நான் கண்டுபிடிக்கவே கூடாதான். இது எப்படி இருக்கு? ஜாலியாக இருப்பானுங்க பசங்க. எனக்கு அசிஸ்டண்ட்டாக இருந்திருந்தால் நீ ஜாலியாக இருந்திருந்துருக்கலாம், அதை சொல்ல வர்றேன். ஏன்னா நான் ஷூட்டிங் படப்பிடிப்பில் ஈவினிங் 6 மணிக்கு மேலே 7:30 8 மணிக்கெல்லாம் நான் தூங்கிடுவேன். தூங்க வச்சிருவானுங்க என் அசிஸ்டண்ட்டுக்கு. அதுக்கப்புறம் அவனுங்க வந்து பாட்டில் ஓப்பன் பண்ணுறது. அதுக்கு நான் இடையூறாக இருந்துடக்கூடாதுன்ற ஒரு காரணத்துக்காக அவ்வளவு நல்ல மனசோட அப்புறம் அப்போவே எனக்கு நடிக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு வந்தது. இந்த பொன்னுமணி படத்துலேயே நான் தான் ஹீரோவாக நடிக்க வேண்டியது. ஆக்சுவலாக எங்கே நான் நடிச்சிருவனோன்றதில் இவங்க ரொம்ப குறியாக இருந்துட்டானுங்க. சார் அண்ணா சார் கரெக்டாக என் வீட்டில் போய் சார் நடிக்கிறேன்ற ரன்னி, அதுக்கப்புறம் நீங்கள் உங்கள் வாழ்க்கையை நீங்கள் முடிவு பண்ணிக்கங்க அப்படி இப்படி எல்லாம் சொல்லி பிட்டை போட்டு இந்த தரணின்னு ஒருத்தன் இருக்கான் பார்த்தீங்களா, அவன் செய்யார் ரவி, இந்த மாதிரி என்னை ரொம்ப நேசிக்கிற இவங்க நம்மளுக்கு அப்போவே ஒரு வழி பண்ணிட்டாங்க. இல்லைன்னா நான் வேறு ஏதோ ஹீரோ ஒரு ராமராஜன் சார் மாதிரி நான் எங்கேயாச்சும் ஒரு 4 பாட்டு பாடிட்டு ஜாலியாக சுற்றியிருப்பேன். உனக்கு அந்த ஆசை இருக்கா? இருந்தாலும் தப்பு இல்லை. நீ இந்த டைட்டில் வைக்கும்போதே உனக்கு ஏதோ ஒரு மேட்டர் இருக்கியா, ஒர்க் அவுட் ஆகிடுவேன். வாழ்த்துக்கள், நன்றி.